வணக்கம் பார்வையாளர்களே, இன்று உங்களுக்கு ஒரு பரபரப்பான தமிழ் சஸ்பென்ஸ் கதையை சொல்லப் போகிறேன். பெரிய மனிதன். திருக்குறள் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்கிறது. ஒரு மனிதன் கடினமான பணியை எப்படி வெற்றிகரமாக முடிக்கிறான் என்பதை இந்த கதை வெளிப்படுத்தும். தயாரா? ஆரம்பிக்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு சிறிய தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தான் விஜய். அவன் ஒரு சாதாரண தொழிலாளி. ஆனால் அவனது கனவு பெரியது. தனது கிராமத்தில் ஒரு பள்ளியை கட்ட வேண்டும். ஒரு நாள் அவனது முதலாளி ரவி அவனை அழைத்து ஒரு ரகசிய பணியை கொடுத்தான். விஜய், ஒரு முக்கியமான ஆவணம் ஒரு பாதுகாப்பு பெட்டியில் இருக்கிறது. அதை எடுத்து வந்தால் உனக்கு ஒரு பெரிய தொகையை தருவேன். உன் பள்ளி கனவு நிறைவேறும் என்று கூறினான். ஆனால் அந்த ஆவணம் ஒரு பெரிய நிறுவனத்தின் ரகசியம் என்பதை விஜய் அறிந்தான். இது சட்டவிரோதமாக இருக்கலாம் என்று அவன் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. ஆனால் ரவி அவனை மிரட்டினான். நீ இதை செய்யாவிட்டால் உன் வேலையை இழப்பாய், உன் குடும்பம் பட்டினியில் வாடும். விஜய் ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. விஜய் ஒரு இரவு அந்த நிறுவனத்திற்கு சென்றான். பாதுகாப்பு பெட்டியை அடைய அவன் பல தடைகளை கடக்க வேண்டியிருந்தது. கண்காணிப்பு கேமராக்கள், பாதுகாவலர்கள் மற்றும் ஒரு சிக்கலான பூட்டு. அவன் ஒவ்வொரு படியாக முன்னேறினான். ஆனால் அவனது மனம் பயத்தில் தடுமாறியது. நான் இதை செய்ய முடியுமா என்று அவன் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அவன் பெட்டியை அடைந்த போது ஒரு எதிர்பாராத திருப்பம் நிகழ்ந்தது. ரவியின் உதவியாளன் குமார் அங்கே இருந்தான். ரவி உன்னை ஏமாற்றுகிறான் விஜய். இந்த ஆவணம் ஒரு மோசடியை மறைக்க பயன்படுத்தப்படும். நீ இதை எடுத்தால் நீயே குற்றவாளியாக மாட்டிக்கொள்வாய் என்று குமார் எச்சரித்தான். விஜய் அதிர்ந்தான். ரவி அவனை பலியாக்க முயல்கிறான் என்பது தெளிவாகியது. ஆனால் அவன் பின்வாங்கவில்லை. நான் இதை முடிக்க வேண்டும், ஆனால் என் வழியில் என்று அவன் முடிவு செய்தான். விஜய் பெட்டியை திறந்து ஆவணத்தை எடுத்தான். ஆனால் அதை ரவிக்கு கொடுக்கவில்லை. மாறாக அவன் அதை ஒரு பத்திரிகையாளரிடம் கொடுத்து ரவியின் மோசடியை வெளியுலகிற்கு தெரியப்படுத்தினான். ரவியின் தொழிற்சாலையில் நடந்த ஊழல், தொழிலாளர்களை ஏமாற்றியது எல்லாம் அம்பலமானது. ரவி கைது செய்யப்பட்டான் மற்றும் விஜய் ஒரு ஹீரோவாக மக்களால் பாராட்டப்பட்டான். அவன் தனது பள்ளி கனவை நிறைவேற்றினான். ஆனால் அதற்கு முன் ஒரு கடினமான பணியை முடித்திருந்தான். நியாயத்தை நிலைநாட்டுவது இந்த கதையின் நீதி. கடினமான பணிகளை செய்பவரே பெரியவர். விஜய் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் அவனது உறுதியும் தைரியமும் அவனை பெரிய மனிதனாக மாற்றியது. இதோ பெரிய மனிதன் கதை முடிந்தது. இந்த சஸ்பென்ஸ் நிறைந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.